புனித செராபினா. இவர் பதிமூன்றாம் நூற்றாண்டு இத்தாலி நாட்டைச் சார்ந்தவர். மிகுந்த ஏழ்மையில் வளர்ந்தார். ஆயினும் இருப்பதை மற்ற ஏழைகளோடு பகிர்ந்து வாழும் பண்பை கொண்டிருந்தார். அன்னை மரியிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். எலும்புருக்கி நோய் தொடர்பான கொடிய வேதனைகளை அனுபவித்தார். நோயுற்று இருக்கும் போதே தன்னை கண்காணித்து வந்த பெற்றோரை இழந்தார். படுத்த படுக்கையாயிருந்த நிலையிலும் மிகுந்த பக்தி பற்றுறுதியுடன் மக்களுக்கு எடுத்துக்காட்டாய் திகழ்ந்தார். இறைவனை விரைவில் காண வேண்டும் என்று புனித பெரிய கிரகோரியாரிடம் வேண்டிய போது அவர் அவளுக்கு காட்சியளித்து அவர் மார்ச் பனிரெண்டாம் தேதியன்று மரணமடைவார் என்று முன்னறிவித்தார். இவர் மாற்றுத்திறனாளிகளுக்கு பாதுகாவலியாக விளங்குகிறார். நோயுறும் தருணங்களில் இன்னும் அதிக பற்றுறுதியோடு வாழ பழகிக்கொள்வது உரிய நேரத்தில் நமக்கு பலன் கொடுக்கும், மனதிற்கு பலம் கொடுக்கும்.